சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் பிரான்ஸில் வாழ்கின்ற தமிழ் அஹ், முதலாளிகள் அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாகவும், அதே மாதிரி பிரான்ஸில் தமிழர் கடைகளாக இருந்தாலும் சரி, இதர கடைகளாக இருந்தாலும் சரி, அஹ், எங்கேயாக இருந்தாலும் சரி, பணிபுரிகின்ற எங்களுடைய சகோதரர்களுக்கு ஒரு சோகமான செய்தியாகவும் இந்த செய்தி இருக்க போது, இந்த செய்தி ரெண்டுமே ரெண்டு நபர்களுக்குமே வந்து விழிப்புணர்வான செய்தி. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், சொந்தங்களோடு நீங்கள் முடிஞ்ச வரை பகிர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு விஷயங்களும் மிக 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 முக்கியமான விஷயங்கள். ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு பல்பொருள் அங்காடிகள், அதே மாதிரி அஹ், சில்லறை கடைகள், மொத்த வியாபாரங்கள், எல்லா நிறுவனங்களையும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அஹ், களவை இல்லாமல் செய்வதற்கு அஹ், கேமராவுக்குள்ள இப்போ இருக்கிற கேமராக்களை வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை அஹ், பூத்த சொல்லி அஹ், பிரான்ஸ் நாட்டில் வந்து இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே பேசப்பட்டிருந்ததன அஹ், பாராளுமன்றத்தில். அதுக்கப்புறம் செனாவில் கொண்டு போய் அதற்கான அங்கீகாரம் பெறப்பட்டு அது இப்போ சட்டமாக்கப்படுகிறது. அதாவது வந்து பிரான்சில் இருக்கின்ற வியாபார அஹ், நிறுவனங்கள், அஹ், அதாவது வந்து பல்பொருள் அங்காடிகள் அல்லது மொத்த வியாபாரங்கள், எல்லா அஹ், நிறுவனங்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்லறை கடைகள்ல இருந்து இந்த களவு வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகிறது. குறிப்பாக இந்த களவை கட்டுப்படுத்துவது அப்படின்றது வந்து அஹ், முதலாளிகளை பொறுத்தவரையில் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அஹ், யா- யார் களவெடுத்துட்டு போயிடறாங்க, என்ன பொருளை களவெடுத்துட்டு போகிறாங்கன்னு சொல்லி எந்த நேரமுமே கண்காணிப்பது அப்படின்றது சரியான கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், அஹ், இது வந்து தமிழ் முதலாளிகளுக்கு இது பொருந்துமான்னு சொன்னால் இந்த விஷயம் பொருந்தாதுன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் முதலாளிகள் அது வேற ஒரு சிஸ்டம். அதாவது வந்து கடையில் வேலை செய்கின்ற பொழுது கடை அஹ், ஒரு நூறு மீட்டர் அஹ், பரப்பளவுள்ள கடைன்னு சொன்னால் அதில் அஞ்சு கேமரா அல்ல எட்டு கேமரா தான் பூட்டலாம்னு சொன்னால், எங்களோட தமிழ் முதலாளிகள் அதுக்கு பன்னெண்டு கேமரா பூட்டியிருப்பாங்க, பதினாறு கேமரா பூட்டியிருப்பாங்க. இந்த கேஸ், அதாவது வந்து காசு அஹ், வாங்குற ப- கொடுக்குற இடம், அதாவது வந்து அந்த இடத்த மட்டுமே ஒரு பத்து கேமரா தெரிய பூட்டியிருப்பாங்க. தெரியாமல் கறக்க கேமரா உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க. வேற யாரில் நம்பிக்கை இல்லாத விஷயம். இது வந்து எங்களோட தமிழ் தமிழாக்களை வந்து அதில் அதுக்கு வேற. அது என்ன சொன்னால் இன்னொரு விஷயம், தமிழாக்கள் அவ்வளோ கேமராவையும் பூட்டிட்டு அஹ், வேலைக்காரரை நம்புறது இல்லை. வேலைக்காரரை அஹ், இது எல்லாருக்குமே பொறுத்தவரை ஒரு சிலர் வந்து நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் தலையில் எடுத்துக்கொள்ள தலையில போட்டுக்கொள்ள வேண்டாம். அஹ், வேலைக்காரரை நம்பாமல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கண்டு ஒரு ரெண்டு மூணு டிவியை பூட்டி டிவியில் பார்த்து கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோனில் வந்து போக வேற பார்த்து கொண்டிருப்பாங்க. தண்டை ஃபோனில், மனுஷன் ஃபோனில், பிள்ளைகளோட ஃபோனில், எல்லாத்துலேயும் கடையின் கேமராவை கண்ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் வந்து இருக்குது. இது எங்களுடைய தமிழ் முதலாளிகளை பொறுத்தவரை. ஆனால் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அஹ், கள்ளரை பிடிப்பது அப்படின்ற விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டாலும் இதில் கணக்க பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொன்னால், நார்மலாக ஒரு கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமான எங்களுடைய தமிழ் கடைகளுக்கு போகிற சகோதரர்களுக்கு தெரியும், வெளியில் கடை கதவுல வந்து கட்டாயம் அங்கே கேமரா பூட்டப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் வந்து தெரியப்படுத்தணும். ஆனால் அதுக்கப்புறமா இப்போ வந்து புதிய தொழில்நுட்பத்தில் என்னன்னு சொன்னால் இந்த மைக்ரோஃபோன் வந்து வேலை செய்யும். அதாவது கேமராவில் நிறைய எங்களுடைய புதுசாக வந்த சகோதரர்கள் இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். நீங்கள் முதலாளியை பெரிய தவறாக சொன்னீங்கன்னா கூட அதை ரெக்கார்ட் பண்ணி முதலாளியை காட்டி கொடுக்கும். அதனால் தெளிவாக கேளுங்க. இந்த மைக்ரோஃபோன் சிஸ்டம் வந்து வந்திருக்கிறது. ஒரு கடையில் வந்து ஒரு சண்டை பிடிக்கிறார் அல்லது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இல்லை நீ களவெடுத்துட்டான்னு சொல்லி அங்கே நிற்கிற செக்யூரிட்டி கார்டோ அல்ல வேறு சில கேட்டால் இல்லை நான் களவெடுக்கலைன்னு சொல்ல முடியாது. அந்த வாய்ஸுமே வந்து அங்கே மேலே ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கும். அந்த விஷயங்களும் வந்து ஒரு போலீஸுக்கு போகின்ற பொழுது அப்படியே கொடுக்கலாம். ஆனால் இந்த கேமரா பூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வாசலில் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேமரா வந்து மைக்ரோஃபோன் ரெக்கார்டிங்ன்றதும் வந்து வாசலில் ஒட்டி இருக்க வேண்டும். கட்டாயம் வந்து வாடிக்கையாளர்கள் தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். இதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், வேலை செய்கின்ற அத்தனை தொழிலாளர்களுக்கும் நீங்கள் அவர்களை ரகசியமாக கண்காணிக்க முடியாது. எந்த ஒரு முதலாளியும் அவர்களிடம் வந்து கடிதத்தில் அல்லது வந்து அவர்களிடம் வந்து சைன் பண்ணி இருக்கணும். என்னென்று சொன்னால், இந்த கடையில் வந்து கேமரா இருக்குது, இதை வந்து கண்காணிப்பதற்கான கேமரா, நான் என்ன மாதிரி நீங்கள் உங்களை வேலை இடங்களில் வந்து பூட்டி இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து வேலையாளருக்கு வந்து தெரியப்படுத்தி அவருடைய பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச சட்டங்கள். யாராவது புதிதாக வேறு வேறு சட்டங்கள் தான் சொல்லுங்க. இப்படி இருக்கின்ற போது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாங்கள் கடையில் களவெடுப்பவர்களை பிடிப்பது அப்படின்றது வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. இதில் களவெடுப்பவர்களை வந்து பிடிப்பது மட்டும் இல்லாமல் அதில் இன்னொரு பிரச்சனை வந்து என்ன சொன்னால், ஒருவருடைய முகத்தை அடையாளப்படுத்துவது அல்ல அவர்களுடைய முகத்தை ரெக்கார்ட் பண்ணுவது அப்படின்றது வந்து பிழையான குற்றம். ஆனால் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை தொழில் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்த நிறுவனம் சொல்லியிருக்கு, யாருடைய முகமும் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட மாட்டாது. நீங்கள் ஒரு பொருளை களவெடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த கேமரா கண்ட்ரோல் பண்ணுகின்ற தொலைபேசிக்கு வந்து மெசேஜ் வந்து போகும். உடனடியாக வந்து அவர் என்ன அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சிஸ்டமாக தான் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடைகளில் இருக்கின்ற களவுகளை குறைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சிஸ்டமாக சொல்லப்படுது. இல்லை இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பொருளாதார பிரச்சனைகள் அல்லது ஒரு முதலாளி கடையில் வந்து வைக்கின்ற பொருட்களுடைய விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுலேயும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இது வந்து தமிழ் கடைகளுக்கு பொருந்தாதுன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் கடைகளில் மற்ற கடைகளில் இருக்கின்ற விலைகள் சில்லறை விலைகளை விட அவர்களுடைய கடைகளில் விற்கப்படுகின்ற விலை வந்து அதிகமாக இருக்குது. நான் நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்தை சொன்ன நினைக்கிறேன், ஒரு தண்ணி போத்தல் ஒரு லிட்டர் தண்ணி போத்தல் ரெண்டு ரூபா ரெண்டு யூரோ ஐம்பது காசுக்கு வந்து நான் வாங்கினான். வாங்க போயிட்டு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ஐம்பது ரெண்டு யூரோ ஐம்பது காசு சொல்லுன்ற பொழுது வேணாமட்டு கொடுத்துட்டு வந்து நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளுடைய விலைகளை வந்து தமிழர்கள் தீர்மானிக்கின்ற மாதிரி இருக்குது. சில இட சில இடங்களில் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க சொன்னால் லாய்ச்சப்பல்ல சில கடைகளில் கொரோனாவுக்குள்ளே வைக்கப்பட்ட விலை இன்னமும் வந்து குறைக்காமல் இருக்குது. அதனால் இது வந்து இந்த இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த க திருட்டை கட்டுப்படுத்த முடிஞ்சால் கட்டுப்படுத்தி அதுக்கப்புறமா பொருளுடைய விலை குறையுமான்னு சொன்னால் எங்களோட கடைகள் தமிழர்கள் கடைகளில் இதுக்கான வாய்ப்புகள் சரியான குறைவு. இந்த பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய வேலை செய்கிற சகோதரர்கள், வேலை செய்கிற அந்த நிறுவனங்களில் வேலை செய்கிற சகோதரர்கள், குறிப்பாக எங்களுடைய தமிழ் கடைகளாக இருக்கலாம் அல்லது இந்த பல்பொருள் அங்காடிகளில் வேலை செய்கிற சகோதரர்கள், ஏதாவது பொருட்களை எடுத்து நீங்கள் சாப்பிடலாம் அல்லது வந்து அதாவது பொருட்களை நீங்கள் திருடுபவர்களாக இருந்தால் அல்லது எடுத்துக்கொண்டு வருபவர்களாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு ஆப்பாக இருக்கும் அப்படின்றத வந்து அவதானமாக இருங்க. இது யாருடைய மனசை நோகடிப்பதில்லை, ஒரு விழிப்புணர்வுக்காக வந்திருக்கின்ற செய்திகளை நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் யாராவது இல்லை கோச்சு கொள்ளக்கூடாது அப்படின்றதையும் இல்லை தவ தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதையும் வந்து இதில் சொல்லிடுறேன். என்னென்னு சொன்னால் என்னென்னா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்துடக்கூடாது. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக, களவெடுப்பவனுக்குத்தான் இது பிரச்சனை, நீங்கள் நேர்மையாக பயணிப்பவர்களுக்கு இது வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்றத வந்து ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. குறிப்பாக இது வந்து எங்களுடைய தமிழ் முதலாளிகள், நான் ஏற்கனவே முதலே சொன்னது போல் இருபத்தி நாலு மணி நேரத்தாலுமே கேமரா தான் இருப்பாங்க. கடையை இரவு பூட்டி போட்டு கூட வீட்டை வந்து இரவு இருட்டுக்குள்ளே வந்து கேமரா ஆன் பண்ணி பார்த்து கொண்டு இருப்பாங்க, கள்ளன் வர்றாரோ அப்படின்ற விஷயம் அவ்வளோத்துக்கு வந்து இருக்கிற நிலைமையும் இருக்கிறது. சரி, சுவாரஸ்யமாக அல்லது இது சிரிப்பாக நகைச்சுவையாக இருந்தாலும் இதுதான் உண்மையான நிசம். இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இதுலேயும் வந்து நிறைய தில்லாலங்கடி வேலைகள் இருக்குது. இதை உன்னிப்பாக கேளுங்க. இந்த ஃபீஸ் டு பே, அதாவது வந்து உங்களுடைய சம்பளத்தாள், இதை வந்து இப்போ வந்து பல்வேறுபட்ட குளறுபடிகள் அதில் இடம்பெறுவதாக தொழில் அமைச்சு சொல்லி இருக்கிறது. என்ன சொன்னால், ஒவ்வொரு தொழிலாளரும் உங்களுடைய சம்பள பட்டியலை வந்து திட்ட தெளிவாக பார்க்க சொல்லி தொழில் அமைச்சு சொல்லியிருக்கிறது. இதில் என்ன குழப்பம் வேண்டா, இது வந்து தமிழர் முதலாளியாக இருக்கலாம், பிரெஞ்சு முதலாளியாக இருக்கலாம், சைனா சைனிய சீனாக்காரனாக இருக்கலாம், அராப்பாக இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலாளருடைய ஃபீஸ் பே சம்பளத்தால் வந்து செய்யாத குளறுபடி என்று சொல்லி வேலை இல்லை. எல்லாருமே இதில் பெரிய குளறுபடி, எங்களோட தமிழர்களாக இருக்க எல்லா எல்லா முதலாளிமாருமே இதில் பெரிய குளறுபடி. இதில் தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னால், இந்த சம்பளத்தால் என்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றது பூரண அறிவு கூட எல்லாருக்குமே விளங்காது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு மாதிரி இருக்கும் பேசுது பே சம்பளத்தாளோட மாடல் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஆறு மாதத்துக்கு இன்னொரு வேற ஒரு மாடலை மாற்றிடுவாங்க. இப்போ மாடல்களை மாற்றுகின்ற பொழுது இதில் என்ன சிஸ்டம் இருக்குன்ற விஷயமே தெரியாது. ஆனால் இந்த தொழிலமைச்சர் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், நீங்கள் வேலை செய்த நேரம், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சம்பளம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்த லீவுகள், உங்களுக்கு வந்து டிக்கெட் ரெஸ்டாரண்ட் இருந்தால் அது சம்பந்தமான விஷயம், மற்றது உங்களுடைய போக்குவரத்துக்கான கட்டணங்கள், அப்படி ஒரு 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 சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களில் வந்து மாற்றங்கள் இருக்கிறதா, சரியான முறையில் வந்து அங்கே பதியப்பட்டிருக்கிறதா, உங்களுக்கான சம்பளம் சரியாக இருக்கிறதா அப்படின்ற விஷயங்களை வந்து உன்னிப்பாக கவனிக்க சொல்லியிருக்கிறதுக்கு. இதில் ஒரு விஷயம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு முதலாளிகிட்ட வந்து உங்களோட சம்பளத்தாளர் டவுட் அப்படின்ற பட்சத்தில் வந்து உடனடியாக அவங்க சொல்லுவாங்க, இது எனக்கு தெரியாது, நாங்கள் கொந்தாவல் அக்கௌண்ட்டை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் வந்து சம்பளம் அப்படின்றது உங்களை ஒருவருக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் வருகிறது ஒரு மாதம் அப்படின்னு சொன்னால், ஒரு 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 முழு நேர வேலைக்காரனாக இருக்கின்ற பொழுது அந்த சம்பளத்தில் மாற்றங்கள் கடைசி வந்து வராது. ஏன்னு சொன்னால் நாங்கள் மனத்தியாலத்துக்கு வேலை செய்வோமாக இருந்தால் தான் கூட குறைய மனத்தியாலம் வேலை செஞ்சிருப்போம், அதுக்கான மாற்றங்கள் வரும். சம்பளத்தில் வந்து பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வராது, ஒரு சென்டிம் கணக்கில் தான் மாற்றங்கள் வரும். அல்ல ஒரு ஹீரோ ஒரு ஹீரோ ரெண்டு ஹீரோ சரி அஞ்சு ஹீரோ மாற்றங்கள் வந்த வறுமை ஒழிய பெரிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் இங்கே எல்லா முதலாளிகளுமே, நீங்கள் அது பிரெஞ்சு முதலாளியாக இருக்கலாம், தமிழராக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே வந்து இந்த ஃபீஸ் பே, அதாவது வந்து சம்பளத்தால் தொழிலாளற்ற சம்பளத்துக்குள்ள வந்து செய்யாத குளறுபடி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. எவ்வளவுக்கு தொழிலாளருக்கு வந்து குளறு குளறுபடி செய்யலுமோ அவ்வளோ குளறுபடியும் வந்து இந்த சம்பளத்தாளில் வந்து எல்லா முதலாளிகளும் செய்கிறார்கள். யாராவது இதில் பொங்கி எழலாம், இல்லை எந்த முதலாளி அப்படி இல்லை என்று உங்களுக்கு தெரியாமல் அதுக்கு நுணுக்கமான முறைகளில் நிறைய தடவை உங்களுடைய முதலாளிகள் இந்த ஓட்டோமாட்டு வேலைகள் உங்களோட சம்பளத்தில் செய்கிறாங்க. அதனால் உங்களோட சம்பளத்தாளில் மிக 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 அவதானமாக இருங்க. குறிப்பாக நீங்கள் வேலை செஞ்ச நேரம் ஃபுல்லாக பதிஞ்சிருக்கா, உங்களோட சம்பளங்கள் சரியாக இருக்கா, உங்களோட ரெயின் டிக்கெட் போட்டிருக்கா, நீங்கள் பெட்ரோல் அடித்த துண்டு கொடுத்துருந்தா அதுக்கான காசு போட்டிருக்கா, டிக்கெட் சரியாக போட்டிருக்கா, இப்படியான விஷயங்கள்ல பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்போ கட்டுவர்களாக இருந்தால் உங்களோட அம்போ வந்து உங்களோட சம்பளத்தில் பிடிச்சி முதலாளி அம்போக்கு அனுப்புவாங்க, டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அம்போ அனுப்புவாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியான முறையில் சரியான அளவில் வந்து கணக்கிடப்படுகிறதா அப்படின்றத வந்து கவனிங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் நடந்தாலும் உங்களோட சம்பளத்தில் நிறைய மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இப்போ இருக்கின்ற புதிய இந்த வரவு செலவு திட்டத்துக்கு பிறகு பிரான்சினுடைய பல்வேறுபட்ட மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்பளங்களில் பெரிய வித்தியாசங்களா, அடிப்படை சம்பளம் எடுக்கிறார்கள் பெரிய வித்தியாசங்களா அப்படின்ற விஷயங்களில் வந்து பெருசாக இல்லை. இல்லை இன்னும் ஒரு விஷயம், இந்த சம்பளம் அப்படின்ற சம்பளத்தால் அப்படின்னு வருகின்ற போது ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த ஏப்ரல் மாதம் அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி எண்ணூறு யூரோ வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகங்களில் வந்த செய்திகள் வந்து பொய் என்று சொல்லி தொழில் அமைச்சு சொல்லியிருக்கிறது. அதனால் உங்களுடைய சம்பளம் ஏப்ரல் மாதத்துலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு யூரோ வரும்னு சொல்லி யாராவது கற்பனையில் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் பொய் அப்படின்றதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த விஷயம் இன்றைக்கு பிரான்ஸில் வேலை செய்கின்ற எங்களுடைய சகோதரர்கள், தமிழ் சகோதரர்களுக்கு இது ஒரு பிரயோசனமான விஷயமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாராவது பிரயோசனம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னை பொறுத்தவரை நான் சொன்ன விஷயம் இது பிரயோசனமாக இருக்கும். அவதானமாக இருங்கோ உங்களுடைய சம்பளத்திலையும். அதே மாதிரி வெளிநா முதலாளிகள் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேமரா பயன்படுத்துகின்ற பொழுது அங்கே நீங்கள் ஏதாவது பொருட்கள் எடுத்து சாப்பிட்றவர்களாக இருந்தால், ஜூஸ் எடுத்து குடிப்பவர்களாக இருந்தால் அவைகள் எல்லாமே வந்து திருட்டாக பதியப்படும். அநேகமான அநேகமான தமிழ் முதலாளிகள் அதை வந்து கண்டுகொள்ள வேலை செய்கிறவங்க தானே சாப்பிட்டு விடுறது. ஆனால் எங்கேயாவது ஒரு சில முதலாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற ஜூஸுக்கு காசு, சாப்பிட்ற பானை காசு, சாப்பிட்ற சாண்ட்விட்சு காசு, எடுக்கிற சிப்ஸு காசு எல்லாமே கணக்கில் எழுதி வச்சு கணக்கு சம்பளம் பிடிக்கின்ற முதலாளிகளும் இருக்கிறார்கள். ஆக அவதானமாக இருங்க. இந்த விஷயத்தை வந்து பிடிச்சிருந்தா நண்பரோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.